Welcome back to my channel. So இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா weekend cleaning routine தான் என்னோடய வீட்டில். ஸோ எப்பயுமே வந்து இந்த சாட்டர்டே சண்டே ஆனாவே வீட்டில் உள்ள க்ளீனிங் ஆர்கனைசிங் எல்லாமே வந்து நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன். வீக் டேஸில் வேலைக்கு போகிறதுனால ஸோ இந்த டேஸில் வந்து நான் வந்து க்ளீனிங் வேலையை பார்த்துப்பேன். வேறு வேறு என்னெல்லாம் வேலை வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கனோ அதெல்லாமே வந்து நான் 2 நாளில் முடிச்சிருவேன். மோஸ்ட்லி ட்ரை பண்ணுவேன் முடிக்கிறதுக்கு, பட் என்ன இருக்கோ அதை மட்டும் செஞ்சு வைப்பேன். பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டேஸில் வந்து இப்போ ஃபஸ்ட்டெல்லாம் பாப்பா சின்ன வயசில் இருக்கும்போது பெட்டெல்லாம் வந்து வாரம் 2 வாட்டி க்ளீன் பண்ணிவிடுவேன். நல்லாவே பெட் ஸ்ப்ரெட்டு, பில்லோஸ் கவர் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி திருப்பி திருப்பி போடுறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இப்போல்லாம் வந்து வீக்லி ஒன்ஸு 2 பெட் ஸ்ப்ரெட் வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டாக போட்டுட்ருக்கேன். சின்னதெல்லாம் ஏறி குதிக்கிறது போகிறது அதில் வந்து ரொம்ப டர்ட் ஆக்கிறதுனால வாரம் 2 நாள் பண்ணிகிட்ருந்தேன். அதை துவைச்சி காய வச்சு திருப்பி எடுத்து அழகாக வந்து பெட்டில் போடுறது ஒரு பெரிய வேலை. ஸோ இந்த ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா பாப்பா வந்து இந்த சாண்டல் கலர் வேணும்னு சொன்னதுனால அவளுக்கு அது போட்டிருந்தேன். ஸோ அதையும் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு வாஷ் பண்ணி. ஸோ அதையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடம்லாம் ஒட்டடை அடிச்சுட்டு பண்ணிடலான்னு ஒரு பிளானு. அப்பப்போ என்னெல்லாம் வந்து டர்ட்டாக இருக்கோ அதை மட்டும் எடுத்துகிட்டு தான் நான் அப்பப்போ பண்ணிட்டு கிடப்பேன். இது வந்து போன வாரம் எடுத்து வச்சுருந்தது பெட் ஸ்ப்ரெட் வந்து சேர்ந்து ஒன்றா வந்து வாஷிங் மிஷினில் போட்டுக்கலான்ட்டு ரெண்டையுமே எடுத்து வச்சுருந்தேன். ஸோ ஒன்றா போட்டுட்டா ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக துவைச்சிட்டு காய வச்சுட்டு மடித்து வச்சுக்கலாம் தேவையானதை. இந்த வீக்கு பெட் ஸ்ப்ரெட் போட்டுட்டு அடுத்த வாரம் இருக்கிற துவைச்சி வச்சதை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 2 வாரத்துக்கு ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிறனால பிளானு. ஸோ வந்து pillow cover, cushion cover, then வந்து அந்த பிங்க் கலரில் பாப்பாவுக்கு பிங்க் ரூம் ரெடி பண்ணும்போது அவளோட பெட்ஷீட்டு, அதோட குஷன் கவர் எல்லாமே எடுத்துட்டேன். ஸோ எல்லாத்தையுமே ஒரேடியாக க்ளீன் பண்ணிடலாம். என்ன இந்த நானோதயம்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஃபீவர் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து என்ன க்ளீனிங்கில் காம்ப்ரமைஸ் ஆகிறோமோ அப்படின்னு எனக்கு ஒரு தோணுச்சு. சின்னதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டெட்டால் போட்டு வாஷ் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது, அழகாக நீட்டாக வைக்கிறது, ரொம்ப க்ளீனாக ஹைஜீனிக்காக பண்ணிகிட்ருந்தேன். போக போக வளர வளர ரொம்ப நான் வந்து லெத்தாஜிக் ஆகிட்டனோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா டோட்டலாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு பாப்பாவை கேர் தனியாக ஒரு ரூமில் அவளை போட்டுட்டு எல்லாமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த பெட் ஸ்ப்ரெட் இது எல்லாத்தையுமே வந்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டேன். எப்பயாச்சும் டைம் நிறைய இருக்கும் போது பார்த்திங்கன்னா எடுத்து ஊற வச்சு நல்லா அடித்து துவைப்பேன். வாஷிங் மிஷினை விட நம்ம கையை வச்சு துவைச்சி நல்லா ஊற வச்சுட்டு துவைக்கும் போது ரொம்ப நல்லா அழுக்கெல்லாம் நீட்டாக க்ளீனாக பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும். இன்னொன்று என்னென்னா இந்த பவுடர் வந்து இப்போதைக்கு நான் வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர் தான் போடுறேன். நம்ம வேணும்னா ஷாம்பூ போட்டுக்கலாம். இப்போ என்ன மந்த் எண்டுங்கனால தீந்துருச்சு ஷாம்பூ. சேஷெட்டில் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு வாஷுக்கும் நம்ம ஒரு சின்ன சின்ன சாஷெட் போட்டுட்டு க்ளீன் பண்ணோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வாஷிங் மிஷின் போட்டு விட்டுட்டு பாத்ரூம் ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். சைட் பை அதுக்கப்புறம் அவளோட இன்னர்ஸு ப்ளஸ் வந்து கர்ச்சீஃபு எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். டீக்ளட்டர் கிளாத்தில் டீக்ளட்டரும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அவளோட இன்னர்ஸ்லாம் வந்து பத்தாத இன்னர்ஸ்லாம் அப்படியே குழம்பிகிட்டே இருந்தது, எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு. ஸோ அதை எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்து தூக்கி போட்டுட்டேன். ஸோ இப்போ போடுற இன்னர்ஸ் எல்லாத்தையுமே அழகாக துவைக்கலான்ட்டு அதையும் எடுத்து வச்சுட்டு கர்ச்சீஃபு எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் க்ளீன் ஆனதுனால எடுத்து அதை போட்டுட்டேன். ஸோ ஹாஃப் அன் ஹவர் தான் நான் வந்து பெட்டிங் இந்த மாதிரிலாம் வந்து 1.5 hours 2 hours தான் எனக்கு போடுறதுல இது இல்லை, விருப்பம் இல்லை. ஹாஃப் அன் ஹவருக்கு போட்டு விட்ருவேன் இந்த எல்லா துணியுமே சேர்த்து. ரென்சிங்னா 10 மினிட்ஸில் ரென்ஸ் போட்டு எடுத்துருவேன். ஸோ அதே மாதிரி மேட்டு வீட்டில் இருந்த மேட் எல்லாத்தையுமே எடுத்து இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலான்ட்டு அதையுமே எல்லாத்தையும் எடுத்து ஊற வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஷாம்பு தான் இல்லை, ஷாம்பு போட்டு நம்ம மேட்டெல்லாம் ஊற வைக்கும் போது இன்னுமே நல்லா க்ளீனாக கிளியராக இருக்கும். இந்த ஸ்க்ரீனு, அந்த என்னோடய மெரூன் ஸ்க்ரீன் அது எல்லாமே இந்த வாட்டி போட்டுடலான்ட்டு அதையும் எடுத்து வாஷ் பண்ணுறதுக்காக ஊற வச்சுட்டேன். ஒரேடியாக எல்லாத்தையும் செய்யும் போது கஷ்டம்தான். பட் வெயில் அடிக்கும் போதே நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு பத்தாப்பில் எல்லாத்தையுமே காய போட்டுட்டோம்னா ஒரு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். நம்ம அடுத்த வேலையை அழகாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ பால்கனியில் வந்து இந்த கர்ச்சிஃபு, சின்ன சின்ன பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, டவல்ஸ், இன்னர்ஸ் எல்லாம் போட்டுடலான்னு சொல்லிட்டு ஆங்கரில் கிளிப்பில் அவளோட கர்ச்சிஃப் எல்லாம் அழகாக ஹேங் பண்ணி விட்டுட்டேன். பாப்பாவோட லஞ்ச் பேக், என்னோடய லஞ்ச் பேக் எல்லாத்தையுமே வந்து இங்கேயே காய போட்டுட்டேன். ஸோ நம்ம லஞ்ச் பேக்கெல்லாம் அங்கங்கே வைக்கிறது, ஸ்கூலில் கீழே வைக்கிறது, ப்ளஸ் கைப்பிடியில் நம்ம தூக்கி தூக்கிட்டு போகிறது எல்லாமே வந்து டர்ட்டாக இருக்கும். அது 2 வீக்ஸ் ஒன்ஸாவது வாஷ் பண்ணிடணும். எல்லாம் நல்லா வெயில் அடிச்சுது. கொஞ்சம் எடுத்துகிட்டு வரதுக்கு லேட் ஆனதுனால ஒரு 3 மணி போல் தான் நான் காய வைக்க ஆரம்பித்தேன். காய வச்சுட்டு கீழே இறங்கிட்டு இந்த 2 மேட்டையும் பார்த்துட்டிங்கன்னா மறந்துட்டேன் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. அதனால அந்த பால்கனிலே நான் தொங்க விட்டுட்டேன். ஏன்னா 2வது மாடி ஏறுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஸ்க்ரீன் லைட்டாக இருக்கிற ஸ்க்ரீன் இது எல்லாமே உள்ளே போட்டுட்டேன். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் துணி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அவளோட பெட்ஷீட், இன்னொன்று பெட்ஷீட்லாம் இருந்தது, பில்லோ கவர்லாம் விட்டு போனது எல்லாத்தையுமே துவைச்சிட்டு அவளோட பாய், என்னோடது பாய் எல்லாமே வந்து துவைச்சி காய போட்டுட்டேன். ஸோ போர் அடித்ததுனால சண்டே ஈவினிங் என்ன பண்ணேன்னா ஒரு கிராஃப்ட் செய்யலாம் வீட்டில். ஃப்ளவர் வாஸ், இந்த ஃப்ளவர் வாஸ் லாங்கான ஃப்ளவர் வாஸ் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் பார்க்கும் போதெல்லாம். ஸோ நம்மளே ஒன்று ட்ரை பண்ணால் என்ன DIY அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த திங்ஸ் வச்சு அழகாக பண்ணேன். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு பிடிச்ச பர்பிள் கலரில் செஞ்சு வச்சுருந்தேன். ஈவினிங் அதுக்கப்புறம் மார்க்கெட் போயிட்டு பூவு, காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. தேவையானது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டு இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோவக்காய், கத்திரிக்காய் எல்லாமே 20 ரூபா தான். ஸோ வாங்கி போட்டுட்டா 1 வீக்குக்கு தேவைப்படும். ஸ்கூல் டைமில் அர்ஜென்ட்டில் வாங்க முடியாது வேலைக்கு போயிட்டு வரும்போது. அதனால் எல்லாத்தையுமே வாங்கி எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நைட் எல்லாம் காஞ்ச துணி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து பெட்டில் போட்டுட்டு ஸோ எல்லாத்தையுமே செக்ரிகேட் பண்ணி மடித்து வச்சிடலாம் அப்படின்ட்டு கர்ச்சீஃப் தனியாக, inners, bed sheets, bed spreads எல்லாத்தையுமே வந்து அழகாக மடித்து வச்சுட்டேன். இன்னொன்று என்னென்னா இன்னர்ஸ், கர்ச்சீஃப்ஸ் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து அலசிட்டு டெட்டால் போட்டு நல்லா அலசி விட்டுட்டேன். ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே நம்மளால் டெட்டால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இன்னர்ஸ், கர்ச்சீஃப் மட்டும் நம்ம டெட்டால் போட்டு யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் பாக்டீரியா கண்ட்ரோல் பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நல்லா வெயிலில் காய வைக்கும் போது பார்த்திங்கன்னா துணியிலே நம்மளுக்கு வந்து விட்டமின் டி கிடைக்குமா. அதனாலேயே வந்து நான் வந்து வெயில் கிடைக்கும் போதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நல்லா காய வச்சிடுது. ஸோ இந்த மேட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு அப்படியே எல்லாத்தையும் எல்லாம் கீழே போட்டுட்டேன். ஸோ தேவையானதை எடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனுக்கு ராடு வச்சுருந்தோம் இல்லையா, ஸ்க்ரீனில் வந்து உள்ளே வந்து பெட்ரூமில் எப்பயுமே வந்து மழை பெய்யும் போதெல்லாம் கொஞ்சம் உள்ளே துணி போடுவோம். ஸோ அந்த ஒயரு, துணி காய போடுற கயிறெல்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டு இந்த ஸ்க்ரீன் ராடை போட்டு விட்டுறலான்னு போட்டுட்டு ஸோ பில்லோ கவர் இது எல்லாமே வந்து மடித்து வச்சிட்டேன். ஸோ இது அடுத்த வாரம் யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அதோட கவர்ஸ், பெட் ஸ்ப்ரெட் எல்லாத்தையுமே மடித்து உள்ளே வச்சுட்டேன். ஸோ இப்போதைக்கு தேவையானது வந்து கர்ச்சீஃபு, இன்னர்ஸ் எல்லாமே வந்து பாப்பாவோட கபோர்டில் அரேஞ்ச் பண்ணிடலான்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த கர்ச்சீஃப் வந்து நம்ம தனியாக வச்சோன்னா எதை யூஸ் பண்ணுறோம், இல்லை கீழே விழும், சரியும். அதனால் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து புது ட்ரெஸ் வாங்கும் போது கிடைக்கும் இல்லையா, அதுக்குள்ளே போட்டு வச்சுட்டா சேஃபாகவும் இருக்கும், டர்ட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஒன்று எடுத்துட்டால் நம்ம யூஸ் பண்ணதுன்னு தெரியும், யூஸ் பண்ணாதது அடுத்தடுத்தது அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரொவைடட் அடுத்தடுத்த வாரம் அழகாக துவைச்சி திருப்பி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். ஸோ ஸ்க்ரீன் எல்லாமே இது பண்ணிவிட்டு ஸோ மேட்சிங்காக போட்டுடலாம். காட்டுக்கும் ஸ்க்ரீனும் வந்து மெரூன் கலர் போட்டு விட்டுடலாம் இந்த வாட்டி அப்படின்னு பிளான் பண்ணேன். ஸோ பாப்பாவோட கபோர்டில் தேவையான அவளோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். ஸ்கூலுக்கு மண்டேலேருந்து அடுத்த வீக்குக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நீட்டாக பார்த்துட்டு எடுத்து யூஸ் பண்ணும்போது மனசுக்கே ரொம்ப நிறைவாக இருக்கும். இல்லைனா துவைக்காமல் அழுக்காக கிடக்கும் போது வந்து கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் மலைச்சோன்னா வேலையெல்லாம் விட்டு போயிடும். ஸோ இந்த இப்போதைக்கு தேவைப்படாதது எல்லாத்தையுமே எடுத்து சேரில் வச்சு மேலே இதோட என்னோடய சோஃபா கவர் ஒன்று பழசு அதை எடுத்து மூடி வச்சுட்டேன். ஸோ டைம் கிடைக்கும் போது அதை எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு மற்றதெல்லாம் கபோர்டில் வச்சுட்டு ஸ்க்ரீனை போட ஆரம்பிச்சிட்டேன்.
காட் வந்து பெட்டெல்லாம் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு மாடியில் காய வச்சிருவோம், பெட்டு பில்லோஸ் எல்லாமே. ஸோ இந்த பெட்டெல்லாம் என்னால் தூக்க முடியாது, அதனால் அப்படியே வச்சுட்டு பெட் ஸ்ப்ரெட்டில் பார்த்தீங்கன்னா ஃபிட்டட் பெட்ஷீட்ஸ் வந்து எனக்கு போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. பட் அது என்னால் வாங்க முடியலங்கிறனால இந்த ஒரு எலாஸ்டிக் வாங்கி இந்த பெட் ஸ்ப்ரெட்டில் உள்ளே தைச்சி விட்டாச்சு. ஸோ அழகாக ஃபிட்டட் ஆகிடும், அது நல்லா செக்யூர் பண்ணிவிடும் நாலு பக்கமும். ஸோ இந்த ராடில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கும் போது வந்த கலர் வந்து அப்படியே இருக்குது. இது ஒரு நாள் தேய்க்கணும், டைம் இருக்கும் போது தேய்ச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். ஸோ இப்போ மேட்சிங்காக காட்டோட பெட் ஸ்ப்ரெட்டு ப்ளஸ் ஸ்க்ரீன் எல்லாமே மேட்சிங் ஆகிடுச்சு. பார்க்க நல்லா அழகாக இருந்தது. நைட்டில் ஒரு மாதிரி டிம்மாக தான் இருக்கும், பகலில் பார்த்திங்கன்னா நல்லா ப்ளசண்ட்டாக அழகாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்க. ஸோ இந்த குஷன் கவர்ஸும் வந்து எடுத்து போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு அடுத்த நாள் எடுத்து உள்ளே போட்டுட்டேன். குஷன் கவர் கொஞ்சம் இந்த ஜிப்பும் வந்து சைடில் கிழிஞ்சிருக்கு. இது டைம் கிடைக்கும் போது எடுத்து தச்சு வச்சிடணும், இல்லைன்னா அந்த பில்லோ வந்து டர்ட் ஆகிட்டே இருக்குன்ட்டு கவரை போட்டு வச்சுட்டேன். ஸோ இந்த டின்னர் டைனிங் டேபிளில் வந்து உள்ள இந்த மேட் ஹாட் பேட் வந்து அதையும் எடுத்து துவைச்சதை எடுத்து வச்சுட்டேன் டேபிளில். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மேட்டு தேவையான மேட் எல்லாத்தையுமே எடுத்து அந்தந்த இடத்துக்கு போட்டுட்டு ஃபுல்லாக க்ளீன் ஆனவுடனே வீட்டையும் நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பார்க்கவே வந்து அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி அழகாக க்ளீனாக இருந்தது. ஸோ எனக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த மாதிரி weekend routine நம்ம பண்ணும் போது என்ன இருக்கும்னா ரொம்ப என்விரான்மெண்ட் க்ளீனாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்க. ஸோ இதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. So thank you.